ஜனா ஜென்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்திரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது வந்து துலாம் ராசி அன்பர்களுக்கு விஸ்வாவசு புத்தாண்டு எத்தகையான மகத்தான நன்மை தரப்போகிறது. ஏன்னா புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு என்பது உங்களுடைய ராசியில பிறந்திருக்கு சுவாதி நட்சத்திரத்தில். அடுத்தடுத்து இருக்கின்ற எல்லா பயிற்சிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல நடக்கக்கூடிய எல்லா பயிற்சிகளும் வந்து துலாம் ராசிக்கு அமோகமான யோகத்தை தரக்கூடிய நிலையில் இருக்கிறது என்பது கண்கூடான உண்மை. எல்லா பயிற்சிகளும் சூப்பராக இருக்கிறதுனால துலாம் ராசி என்பதுக்கு தொட்டது பூரா அதே மண்ணை தொட்டாலும் பொண்ணு ஆகக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். காரணம், பாக்கியத்தில் குரு வராரு. அந்த பாக்கியத்தில் இருந்தபடியே குரு பகவான் வந்து உங்களுடைய ராசியையும் பார்க்கிறார். அது ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். சனி பகவான் வந்து ஆறாம் வீட்டில் இருக்கிறார். கெட்டவன் கெட்டிட்டில் கிட்டும் ராஜயோகம் என்ற அடிப்படையில் உபச்சயஸ்தானங்களாகிய மூணு ஆறு ஒம்பது பத்து பதினொன்றுல சனி இருக்கும்போது அவன் அடிச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லை. மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட் அடிக்கும், அதில் மாற்று கருத்தே இல்லை. ராகு கேதுகளை எடுத்துக்கொண்டால் ராகு வந்து ஐந்தாம் இடத்துக்கு வருகிறார். அந்த ராகுவை குரு பார்க்கிறார். ஆக வெளிநாடு யோகம் தரக்கூடிய ராகு ஐந்துல வரும்போது உங்க ராசிக்கு வந்து மிகுந்த ஒரு நன்மை தரக்கூடியவராக ராகு இருக்கிறதுனால பல வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படுத்தி தருவார். அந்த ஒரு ராகுவை வந்து குரு பகவான் பார்க்கிறார். ஒரு மிகப்பெரிய அம்சமான விஷயங்கள்ல வந்து துலாம் ராசி நம்மளுக்கு நடக்க போகிறது. அதனாலதான் துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு விஸ்வாவசு புத்தாண்டு வந்து அடியோட மாறப்போகிறது என்றால் மாற்று கருத்து இல்லை. அடியோட மாறப்போகுதுன்னா இப்போ கடந்த ஒன்றரை வருஷமா ரெண்டு வருஷமா நமக்கு வருமானம் வந்துட்டு இருந்தது, பல தொல்லைகள் இருந்தது, நினைச்ச காரியங்கள் நடக்கலை, ஒன்று நினைச்சு ஒன்று நடந்தது. அப்படி பணம் வந்தாலும் திறம்பட செயல்பட்டாலும் நமக்கு அங்கீகாரம் கிடைக்கல, உத்தியோகத்தில் உயர்வு என்பது கிடைக்கவில்லை, ஏதோ ஒரு மருத்துவ செலவு, நோய் நொடி, அம்மா வர்க்கத்தில் நிம்மதி இல்லை, பல தொல்லைகள், எங்கு சென்றாலும் நம்ம செய்ததுக்கு ஒரு அங்கீகாரம் இல்லாமல் பல கஷ்டங்கள் நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்க. வரத காசு போகிற தண்ணி மாதிரி செலவாயிடுச்சு, பல தொல்லைகள் கொடுத்துருக்குது. ஏன்னா சனி பகவான் போகிற புண்ணியஸ்தானத்தில் இருந்து நல்லதை செய்ய வேண்டும். உங்கள் ராசிக்கு இருந்தாலும் ஒரு யோகாதிபதி இருந்தாலும் பிள்ளைகள் வழியே பல சஞ்சலங்களை நம்ம கொடுத்துருக்கிறாரு, பல சங்கடங்களை உண்டாக்கியிருக்கிறார்ன்றதுல மாற்று கருத்து இல்லை. சில இழப்புகளை நேரிட்டதுன்றதுலையும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த ஆண்டு இவ்வாண்டு இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு சூப்பராக ஒரு வருஷத்துக்கு, காரணம் என்றால் உங்கள் பாக்யாதிபதி புதனுடைய நட்சத்திரத்திலிருந்து சனி பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு, மிகப்பெரிய நன்மை அள்ளித்தரும். அது பிறகு குரு பகவானு கூட திருவாதிரையில் தான் ராகுனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு டாஸ்க்காக உங்களுக்கு மாறப்போகுது.
ஆக இப்போ நமக்கு வந்து thulam ராசி ஏற்கனவே நம்ம வந்து எல்லா வகையிலும், ஏன்னா சுக்கிரனோட வீடு எல்லா வகையிலும் நம்ம வந்து ஒரு கரெக்டான எடை போட்டு தான் செயல்படக்கூடிய கணக்கு இருந்தாலும் சில சமயத்தில் நம்ம எதிர்பாராத பல குழப்பங்கள் வந்திருக்குது. அதனால தான் குரு பகவான் வந்து நமக்கு அஷ்டமத்தில் இருந்து படா பாடுபடுத்திட்டாரு. அஷ்டம் குரு thulam ராசிகளுக்கு நன்மைன்னு சொல்லுவார்கள். ஆனால் ஜென்ம ஜாதகத்தில் அப்படி கிடையாது. குரு பகவான் வந்து அஷ்டமத்துக்கு வந்தாருன்னா வாழ்க்கை நிறைய போராட்டம் கொடுப்பார். ஏன்னா உங்களுக்கு உச்சத்தை தரக்கூடிய ஒரு குரு பகவான் கெடக்கூடாது thulam ராசி அன்பர்களுக்கு. நிறைய பேர் சொல்லுவாங்க, குரு வந்து thulam ராசி அன்பர்களுக்கு அசுர குருக்கு தேவகுருக்கு ஆகாத ஆக குரு வந்து மறைய வேண்டும்னு சொல்லுவார்கள். அப்படி மறைந்திருந்தால் வாழ்க்கை உங்களுக்கு போராட்டமாக அமைந்துவிடும். thulam ராசி அன்பர்களுக்கு எப்பவுமே குரு பலமாக இருக்க வேண்டும். ஜென்ம ஜாதகத்திலையும் சரி, கோச்சார ரீதியும் சரி, பலமாக இருந்த ஜென்ம ஜாதகத்தில் நிச்சயமாக. ஏன்னா உங்களுக்கு பத்தாம் வீடு தொழில் நிர்ணயம் பண்ணக்கூடிய சந்திரன் வீடு, அந்த சந்திரன் வீட்டில் உச்சம் பெறக்கூடிய குரு பகவான். ஆக உச்ச கிரகத்துக்கு தான் அதிகமான வலிமை உண்டு. அதுக்கப்புறம் ஆட்சி கிரகத்துக்கு வலிமை உண்டு. இந்த ரெண்டு கிரகங்களும் கெடக்கூடாது. கெட்டுவிட்டால் உங்கள் வாழ்க்கை போராட்டமாக மாறிவிடும். ஆக குரு பகவான் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் அமர்கிறார். அங்கிருந்து இருந்தபடியே உங்கள் ராசியை பார்க்கிறார். அதனால தான் நமக்கு ஏற்கனவே இருந்த எல்லா சங்கடங்கள் நீங்க போயிடும், அங்கீகாரம் கிடைக்கும். நமக்கு ஒரு எல்லா விஷயங்களில் வந்து ஒரு பெருமை பேரும் பெறக்கூடிய நிலை என்பது ஏற்படும். நம்மளை நேசிக்கக்கூடியவர், நம்மளை விட்டு விலகி போனவங்களை கூட நம்மளை கொண்டாடும் நேரமாக இதை எடுத்துக்கொள்ளலாம். அதாவது நம்மளை பகைச்சிக்கிட்டு செல்றவர்கள் கூட நமக்கு வந்து நம்மளை பாராட்டக்கூடிய ஒரு காலமாக இது எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து வந்து குரு பகவான் வந்து மூ மூணாம் இடத்தையும் பார்க்கிறார். மூணாம் இடக்கம் முயற்சி என்பது அந்த குரு பகவான் இடத்தை பார்க்கறதுனால தான், அதுவும் பர்டிகுலர்லி அவருடைய வீடு சொந்த வீட்டுன்னு பார்க்கறதுனால தான் முயற்சிகள் வந்து வெற்றி மேலே வெற்றி கொடுக்கும்ன்றது உறுதியான உண்மை. இளைய சகோதர வர்க்கத்தினால குரு பகவான் தனக்காரக்கராக இருக்கிறதுனால அவங்களோட குடும்பத்தில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் என்பது நீங்கள் தலைமை தாங்கி நடத்துவீர்கள் என்றது உறுதியான உண்மை. இளைய சகோதரர்கள் வழியா தனலாபம் உண்டு. பொன்னும் பொருளும் தேடி வரக்கூடிய காலமாக அமைந்து விடுகிறது. ஐந்தாம் இடத்துல ராகு பகவான் நின்று இருக்கிறார். பதினொன்றாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். ஆன்மீக நாட்டம் அதிகமாகும். ஐந்துல குரு இருக்க ராகு இருக்கும்போது நமக்கு வந்து பிள்ளைகள் வரிய கவலைகள் ஏற்படும். ஆனால் குரு பார்வையில் இருக்கிறதுனால கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும், தேவையில்லாத பிரச்சனைகள் வராது. இந்த காதல் பிரச்சனை, குடும்பத்தில் திடீர்னு ஒரு கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்றக்கூடிய நிலை என்பதை ஏற்படாது. குரு பார்வையில் இருக்கிறதுனால அது ஒரு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் ராகு வந்து அந்த இடத்துல ஐந்தில் இருக்கிறது என்பது வேது வெளி வெளிநாடுகளுக்கு செல்றதுக்கு உண்டாகின வழி என்பது, வெளியிலேருந்து வருமானம், மாற்று அதாவது இனத்தார் மூலமாக நம் நன்மைகள், மகத்தான் நன்மைகள் நடக்கக்கூடிய நிலை, வெளிநாடு பயணங்கள் அடிக்கடிக்கு மேற்கொள்வது, அதன் மூலமாக நல்ல எதிர்பாராத தனவரவு என்பது, இது போன்ற நிலைகள் என்பதை ஏற்படுத்தும். பதினொன்றில் கேது இருக்கிறதுனால ஆன்மீக நாட்டம் அதிகமாகும். பதினொன்று கேது உபஜயஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஆன்மீகத்தின் மூலமாக நன்மைகள் ஏற்படும். கோவில்கள் கும்பாபிஷேகம், கோவில்கள் நடத்துதல், தெய்வீக அனுக்கிரகம் உணர்தல் போன்ற நிலைகள் என்பதை எட்டும். பதினொன்றில் கேது இருக்கும்போது சூரியன் வீட்டில் ஆத்மகாரகனாகிய சூரியன் வீட்டில் சு கேது இருக்கிறார். ஸோ ஆத்மானை உணர்த்துவார். எப்போ கேது வந்து சூரியன் வீட்டில் வர்றது நமக்கு மிகப்பெரிய நன்மைகளை பைக்கும். ஏன்னா ஆத்மகாரகன் சூரியன் அல்லவா. ஸோ ஏற்கனவே ஞானக்காரக்கன் ஆத்மகாரக்கன் இடத்துல வரும் ஒரு ஸ்பிரிச்சுவல் ரியலைசேஷன் நமக்கு கிடைக்கிறதுக்கு உண்டாக்கின வாய்ப்பு என்பது உறுதியாக கிடைக்கும். சனி பகவான் ஆறாம் இடத்துக்கு வருகிறார். ஆறாம் இடத்துக்கு வர்றதுனால மிகுந்த நன்மை தரும். காரணம் என்றால் துலாம் ராசி நம்மளுக்கு நாலு ஐந்து கூடிய யோகக்காரக்கன் சனி பகவான். யோகக்காரக்கன் போய் ஆறாம் வீட்டில் அமர்றார். ஸோ மூணு ஆறு பதினொன்றில் சனி இருக்கும்போது முடிச்சோட மன்னன் ஆக்குவார். ஜென்ம ஜாதக கோச்சார ரீதியாக நிறைய பேர் கோச்சார ரீதியாக பலன் தராத, கோச்சார ரீதியாக தான் எல்லாம் நடக்கும். ஜென்ம ஜாதகத்தில் இருக்கிறது உறுதிப்படுத்தும். அந்த உறுதி நிலை வந்து நமக்கு நடைமுறை கொண்டு வருது என்பது கோச்சாரம் என்பது தான். இப்போ ஒரு புயல் வருதுன்னா கோச்சாரத்தின் அடிப்படையில் தான் வரும். ஜென்ம ஜாதகத்தின் அடிப்படையில் புயல் வராது. ஒருத்தருக்கு லாட்ரி அடிக்குதுன்னா ஜென்ம ஜாதகத்தில் யோகம் இருக்கும், கோச்சார ரீதியாக அந்த டைம் வரும்போது அது எடுத்து காட்டும். அந்த மாதிரி தான் நமக்கு திடீர்னு வந்து ஒரு பேரும் புகழும் பதவி யோகங்கள் எல்லாம் கோச்சார ரீதியாக நடக்கும். அதனால தான் டிரான்சிட் வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு கான்செப்ட். கிரகங்களை பயிற்சி என்பது அது உலகத்தினுடைய மாற்றம் என்பது. அதுக்கு தான் நம்ம வந்து உலக மாற்றம் என்பது இயல்பு அல்லவா. மாற்றம் என்பது இயற்கையானது. அந்த இயற்கையான மாற்றத்தை ஒரு இயற்கையான சம்மந்தப்படக்கூடிய கிரகங்கள் தான். சனி மாறும்போது ஏற்றத்தாழ்வுகள், இந்த பிரச்சனை. இப்போ பாருங்கள், சனி மாறினார் உடனடியாக வார் ட்ரேட் வார் வந்துச்சா இல்லையா? சனி பகவானால் தான் வரும். கும்ப அதாவது மகரத்தில் சனி மாறினார், உடனே கொரோனா வந்துடுது. கும்பத்தில் சனி மாறினார், ரெண்டு வார்ஸ் கொண்டு வந்து விட்டுச்சு. இப்போது அது சொந்த வீடுகள்னால்தான் நமக்கு அந்த பிரச்சனைகள் வந்து ஹை ரேஞ்சில் இருந்திருக்குது, ஹை டிகிரியில். இப்போ எல்லாம் லோயர் டிகிரிக்கு தான் வரும். ஏன்னா லோயர் டிகிரின்னா இது விஸ்வாவசு ஆண்டு. விஸ்வாவசு ஆண்டுன்னா உலக நிறைவு பெற்றது. இடைக்காட சித்தர் சொல்கிறார், ஒவ்வொரு ஆண்டுக்கு ஒரு வெண்பா கொடுத்துருக்கிறாரு. கொதி குரோதி ஆண்டன்ப கொதித்த தன்மையில் உலகம் இருக்கும். மனிதர்கள் கூட காரணம் இல்லாத ஒரு கொதித்த நிலையில வந்து சின்ன சின்ன விஷயங்களை கூட சண்டை போட்டுக்கிட்டு பிரச்சனைகள் உருவாக்கக்கூடியது. அதுதான் குரோதி ஆண்டு மோசமாக இருந்திருக்கு. விஸ்வாவசு ஆண்டு அதாவது உலக நிறைவு பெற்ற தினம் ஆண்டாக அமைப்போகிறது. உலகமே வந்து அமைதியாகும். அதாவது towards the peace, the world goes towards the peace. சாந்தியை நோக்கி உலகம் நகரும். அத்தகையான ஒரு அற்புதமான ஆண்டு. ஆக துலாம் ராசி மிகப்பெரிய ஒரு நன்மை அள்ளி தருகிறது. அதனால தான் நம்ம கடந்த காலங்களிலும் நமக்கு பணம் வரதாக கண்முன்னே தோன்றி காணல் நீராக மறைந்து போன நிலைகள் முற்றிலும் மாறி கைக்கு பணம் வந்து பணம் வந்துச்சப்பா அப்படின்ற ஒரு அதிர்ஷ்ட தேவதை கதவு தட்டும்னு சொல்லுவாங்க. நிச்சயமாக கதவு தட்டும்.
பணமழை பொழியும். பணமழை பொழியும்னு நம்ம சொல்ல மாட்டோம். நல்லா இருக்கும்போது யாரும் சொல்ல மாட்டான், அதாவது சிக்கலானதை சொல்லுவான். ஆனால் நாம் சொல்கிறது இப்போ நல்லா இருக்கிறோம். இப்போ thulam ராசியில் எத்தனையோ கோட்டீஸ்வரன் இருக்கிறாங்க. நம்ம அவங்க நல்லா இருக்கும்போது அவங்க அவங்கள பற்றி நம்ம பேசலை, இங்கே கஷ்டப்படுறவங்களை பற்றி நம்ம பேசுகிறோம். ஏன்னா thulam ராசி அன்பர்களுக்கு எண்பது சதவீதம் பேருக்கு வந்து நினச்சது நடக்கலை. எல்லா ராசிகளும் இந்த அவலம் இருக்குது. அதனால தான் நிறைய பேர் பாவம் அவங்க கமெண்ட்ஸ் போடும்போது ரொம்ப வேதனைக்குரிய கமெண்ட்ஸ் போடுவாங்க. அதாவது இந்த ராசியில் பிறக்கக்கூடாது, அடுத்து பிறவியன் இருந்தால் thulam ராசியில் பிறக்கக்கூடாது. அந்த கமெண்ட்ஸ் பார்க்கும்போது நம்ம கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் அவரோட ஜென்ம ஜாதகத்தில் பாவம் அமைந்திருந்த கிரக நிலைகள், சனி பகவான் தாக்கம், வறுமையின் தாக்கம், எல்லா பிரச்சனைகளை கொடுக்கும். காரணம் என்றால் நவக்கிரகங்கள் யார் வந்து